வணக்கம் நண்பர்களே, என்னன்னே தெரியல, திடீர்னு என்னுடைய ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படலைங்க. கொஞ்சம் கூட விருப்பத்தன்மைகளே இல்லைங்க, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டுங்க. ஆனால் என்னுடைய ஆணுறுப்பு வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் வந்து சைஸ் சின்னதாகுதுங்க, ரொம்ப நெளிஞ்சு போகுது, ரொம்ப குட்டியாகுது. அதாவது உடம்போட உடம்பு ஒட்டி போயிட்டே இருக்குது. இது என்ன தான் பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதேமாரி கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையே வர மாட்டேங்குது, அந்த எண்ணமே வர மாட்டேங்குது, மனைவி கிட்டேயே போக முடியல. இதனாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப பிரச்சனை வருது. இதனால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ளே எங்கே டைவர்ஸ் ஆகிடுமோன்ற பிரச்சனைலாம் நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க, உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள். இந்த இல்லற சுகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு துளி அளவு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த இஷ்டமே வரமாட்டிருக்குங்க. அந்த உணர்வுகள் வந்தாலும் ஏன்டா உடலுறவில் ஈடுபடுறோம் அப்படின்ற ஃபீல் தாங்க வருது. உடலுறவில் ஈடுபட்டாவே எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான சண்டை வருதுங்க. எனக்கு குழந்தை இருக்குது கடவுள் புண்ணியத்தில். ஆனால் வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் எங்களால் திருப்தியாக இருக்கவே முடியலைங்க. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா நான் கணக்கு வழக்கு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சுய இன்பம் பண்ணது தாங்க. சுய இன்பம் பண்ணி விந்துவை வெளியே விட்டால் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி திருப்தியாக இருக்கும் போதெல்லாம் பண்ணும் போதெல்லாம் திருப்தியாக தான் இருந்தது, நல்லா தாங்க இருந்தது. இப்போ தான் வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் தினம் தினம் நரக வேதனையை அனுபவிக்கிறேன். தினம் தினம் எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு நல்லா செயல்படுங்க. அதாவது விருப்பத்தன்மையே கொஞ்சம் கூட இல்லை, உணர்வுகளே கொஞ்சம் கூட இல்லை. நானும் என் மனைவியும் ஒன்று சேரவே முடியல. ரொம்ப நாளாக இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு நான் என் மனைவி கிட்ட தினம் தினம் அசிங்கப்பட்டுட்ருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாவே ரொம்ப பிரச்சனை வருது. இதனால எங்களுக்குள்ள ஈகோ தான் வந்து அதிகமாகுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் என்ன பண்ணுறது? ஓப்பனாக சொல்கிறேன், உன்னால் ஒன்றும் முடியலையே, அதுக்கப்புறம் ஏன் என்னை வந்து கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி ரொம்ப கேள்வி மேலே கேள்வி கேட்குறா, என்னை அசிங்கப்படுத்துகிறா. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. எனக்கு எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இங்கே இருக்குது ஆணுறுப்பு. எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. ஆனால் என்னுடைய ஆணுறுப்பு வந்து படிப்படியாக வந்து சின்னதாக ஆகிட்டே போகுது. இப்போல்லாம் வந்து என்னுடைய உடம்போட உடம்பு ஆணுறுப்பு போய் ஒட்டிக்கிச்சு. இது மீண்டும் சரியாகுமா சரியாகாதா, அவ்வளோதான் நான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் எனக்குள்ள கேள்விக்குறிகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மருந்துகள். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக சரிவர ஆணுறுப்பு செயல்படலை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து அதிகப்படியான நேரம் வந்து விருப்பத்தன்மையில் ஈடுபடவே முடியல, என்னால் ஒரு நிமிஷம் தான் ஈடுபட முடியுது, 2 நிமிஷம் தான் ஈடுபட முடியுது, இல்லைன்னா நொடி பொழுதில் வந்து விந்து தானாக வெளியேறியது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் அந்த மருந்து இந்த மருந்து ஏதோ ஏதோ மருந்துகள் ஆன்லைனில் பார்த்துட்டு வாங்கி பயன்படுத்திட்டேன். எதுவுமே இது வரைக்கும் எனக்கு பலன் அளிக்கலை.
டாக்டர்ஸ் கிட்டையுமே நேராக போய் மருந்துகள் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டுங்க. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தின முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபட முடியும். விந்து வந்து சீக்கிரம் முந்தாதுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும். அதேமாதிரி குவாலிட்டியாக உற்பத்தி தரும் விந்துல உயிரணுவை வந்து. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு சின்னதாகிடுச்சு குட்டி ஆகிடுச்சுனால நீங்கள் தனி மருந்து மாத்திரைகள் தேடி அலைய தேவையில்ல. எல்லாத்துக்கும் நம்மக்கிட்டேயே மூலிகை மருந்துகள் இருக்குது. நீங்கள் ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிக மிக எளிமையான முறையில் நாங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்துருவோங்க. ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது ஆண்மை குறைவு பிரச்சனை. நீங்கள் சரியான வைத்தியர்கிட்ட சரியான டாக்டர்கிட்ட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. மிக மிக எளிமையான முறையில் வந்து சரி செய்ய முடியுங்க. அதேமாரி ஏன் பெண் உறுப்புக்குள்ளே வைக்கும் போதே ஆண் உறுப்பு விந்து வெளியேறுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறது தாங்க இதுக்கெல்லாம் காரணமே. கணக்கு வழக்கு இல்லாமல் நாங்கள் பாட்டும் உக்காந்து கையடிச்சு கையடிச்சு விந்துவை வெளியே விடுறதுனால ஆண் உறுப்பு சுத்தமாக செயல் அடைஞ்சிரும். அதாவது நரம்பு மண்டலம் டோட்டல் நரம்பு மண்டலமே டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆனதுக்கப்புறம் விருப்பத்தன்மை இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா விந்து வந்து டக்குன்னு தான் வெளியேறும். விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், டயர்டாக ஆரம்பிச்சிடும், உடம்புமே வந்து ஒத்துழைப்பு தராது அடுத்து நம்ம ஈடுபடுறதுக்கு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை முழுமையாக போக்க முடியும். உங்களுடைய மனைவியை வந்து நீங்கள் அதிகப்படியான நேரம் வந்து சந்தோஷப்படுத்த முடியும். அதேமாதிரி இந்த மூலிகை மாத்திரையில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் நீங்கள் ஒரு மாதம் எடுக்க தேவையில்ல, 10 நாள் எடுக்க தேவையில்ல, சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து விருப்பத்தன்மை தெரியும், டைமிங் தெரியும், எல்லாமே இருக்கும். இதுக்கு 100% நாங்கள் கேரண்டியாக சொல்லுவோம். நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல, எதுவும் பட தேவையில்ல, நல்லாவே வேலை செய்யும் மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். இதில் இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி போன ஆணுறுப்பை பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த மூலிகை மருந்துகள் நம்ம கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. உலக நாடுகள்லேயே வந்து நம்மளுக்கு இணையான மருந்துகள் வந்து இன்று அளவுலேயே வந்து தயாரிக்கப்படலைங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். இது யூஸ் பண்ணால் ஏஜ் ஏதாவது லிமிட் இருக்கா, வயது தடையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த வயதினரை வேணாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நாங்கள் தயாரிக்கிற மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்காக மட்டுமே தயாரிக்கிறோங்க. வயதானவங்க யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட்டு தெரியும். சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாதத்திலே தெரியும். அதேமாதிரி ஹார்ட் பேஷண்ட் சாப்பிட்லாமா, பிபி சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாமா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலும் தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். பிபி சுகர் இருந்தாலும் தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். இது சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகுதுங்க, ரத்தோட்டம் சீராகுது, டெஸ்டாஸ்டீரான் அளவு வந்து பூஸ்ட் அப் ஆகுது. அதனால் நல்லாவே வேலை செய்யும், எந்த பயமும் தேவையில்லை. இதை சாப்பிடும்போது வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை. நம்மளுடைய ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு உண்மையான ஒரு ப்ராடக்ட்டை.
எந்த அளவுக்கு ஜென்யூனானது அப்படின்றது தெரியுங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் வீடியோவை பார்த்துட்டு வேறு எங்கேயாவது ஆன்லைனில் 990 ரூபா, 1000 ரூபா இந்த மாதிரி சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கி ஏமாந்துடாதீங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, ரேட் எல்லாமே ரீசனபிள் ரேட்டானதாக இருக்கும். ஆனால் 990 ரூபாய்க்கெல்லாம் கிடையாது. அதனால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். அதேமாரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மருந்து, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இல்லாத ஒரு மருந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. நம்ம வந்து ராஜா காலத்துலேருந்து இந்த மருந்துகளை மக்களுக்கு தயாரித்து கொடுத்துட்டு வரோம். அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை, எந்த ஒரு பயமும் தேவையில்ல. தைரியமாக நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். இது இன்னும் எந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் சரி செய்யும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்துவில் வந்து உயிரணு குவாலிட்டியே இல்லை, குழந்தை நில்தானுமே அது வந்து சரியாக அந்த கருமுட்டை வந்து உற்பத்தி ஆக மாட்டிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் தான் இந்த சுயன்பத்தில் ஈடுபட்டு கைப்பழக்கம் பண்ணேன்னு தெரியல, இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் படாத பாடு பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மருந்து ஒரு வர பிரசாதம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது அற்புதமான அருமருந்துங்க. செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சுருங்க. ரொம்ப மிக மிக எளிமையான முறையில் சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்துகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். சிறுத்து போன ஆணுறுப்பு மீண்டும் பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்ற முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப அபூர்வமான ஒரு மூலிகை மருந்துகள். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறோம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.